ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான மீன் குழம்பு மீன் வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். மீன் வறுவல்ல எப்பவும் செய்யற மாதிரி இல்லாம ரெண்டு வித்தியாசமான முறையில மீன் வறுவல் ரெடி பண்ணி காட்டியிருக்கேங்க. செம்ம டேஸ்டா இருக்கும், குழம்பு செம்ம அல்டிமேட்டா இருக்கும். நீங்க எந்த மீன்ல குழம்பு வச்சாலும் இந்த மெத்தடை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. டேஸ்டியான மீன் குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மீன் குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு மத்தி மீனை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கேன். நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் படி நீங்க செய்யற மாதிரி இருந்தா அரை கிலோல இருந்து முக்கால் கிலோ அளவுக்கு மீன் வந்து சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு செய்யறதுக்கு புளியை ஃபர்ஸ்ட் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் ஒரு மீடியம் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பழைய புளியா யூஸ் பண்ணீங்கன்னா மீன் குழம்புக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இப்ப புளியை நல்லா இந்த மாதிரி ஃபுல்லா கரைச்சிக்கிட்டேன். இப்போ புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு இன்னைக்கு மசால் வறுத்து அரைச்சு செய்ய போறோம். அதுக்காக பேன்ல ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில மீன் குழம்பு செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதோடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒன்றரை டீஸ்பூன் அளவு குருமிளகு, ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு பத்து பல்லு பூண்டை சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனால் மட்டும் போதும், அந்த அளவுக்கு மட்டும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு மூணு நிமிஷம் போல் வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் பூண்டை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த ஜீரகம் குருமிளகு எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம மீன் குழம்புக்கு இந்த மாதிரி மசாலா அரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு செய்யறதுக்கு நான் இன்னைக்கு மண் சட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிச்ச உடனேயே கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து மீன் குழம்பு வைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அஞ்சாறு பூண்டு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் முழுசாவே சேர்த்திருக்கேன், நீங்க தட்டி கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இப்ப வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். வெங்காயம் பாருங்க நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு.
இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளி பழமும் புளியும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிடுங்க. இப்போ பாருங்க, தக்காளி வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆகுற மாதிரி வதக்கி விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சுருள சுருள கலந்து விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணியையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே உப்பும் சேர்த்துருக்கோம். அதனால உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்ப நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. புளித்தண்ணியோட பச்சை வாசம்லாம் போகணும். இப்போ குழம்பு லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வச்சிருவோம். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமிங்ல ஒரு அரை மூடி தேங்காவை அரைச்சு பால் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பால் வந்து எடுத்திருக்கேன், தேங்காய் பால். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டேன். உங்களுக்கு இவ்வளோ பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதில் பாதி கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மீனை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு மத்தி மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரை கிலோ மத்தியையும் நான் சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு மீன் சேர்த்த உடனேயே நீங்கள் கலந்தெல்லாம் விட வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வச்சிடலாங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் போல் இருக்கட்டும். இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. குழம்பும் நல்லா பச்சை வாசம் போய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சூப்பர் டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் ஒன்று கூட உடையாம நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கடைசியா ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இப்ப ஸ்டவ்வை அணைச்சிட்டு மேலே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அப்படியே மூடி வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டு மீன் குழம்பு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, நான் அப்படியே எண்ணெய் சேர்த்து மூடி வச்சிருந்தேன். நல்லா சூப்பராக நம்ம மீன் குழம்பு எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. டேஸ்டியான மத்தி மீன் குழம்பு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. சூடாக சாப்பிட்றத விட மீன் குழம்ப இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு சாப்பிட்டாதான் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த குழம்ப நீங்கள் இன்னைக்கே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்டியான மத்தி மீன் குழம்பு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இதே போல தான் எப்போ செஞ்சாலும் செய்வீங்க.
எந்த மீனில் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இட்லியோடையும் தோசையோடையும் சாதத்தோடையும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. மீன் குழம்பே பிடிக்காதுங்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சிம்பிளான டேஸ்டியான மீன் வறுவலை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு கிலோ அளவுக்கு வாவல் மீன் எடுத்து வச்சிருக்கேங்க. இதை க்ளீன் பண்ணி நம்ம வந்து க தலையும் வாலும் கட் பண்ணதுக்கப்புறம் முக்கால் கிலோ அளவுக்கு தான் இருக்கு. இப்போ இது இருக்கட்டும். மிக்சி ஜார்ல பத்து பன்னெண்டு பல்லு பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சிய சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாங்க. ஒரு கை அளவு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து நம்ம எடுத்திருக்கிற முக்கால் கிலோ மீனுக்கு சரியான அளவா இருக்கும். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கம்மியாக தான் ஆட் பண்ணிக்கணும். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா நம்ம மீன்ல பரட்டும் போது பார்த்து செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். சின்னதா ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கலாங்க. நான் முழு லெமனையுமே பிழிஞ்சு விட்டுருக்கேன். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. தேவைப்பட்டா மட்டும் கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். இப்ப பாருங்க, நம்ம மீன் மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரீன் பேஸ்ட் நம்ம மீனுக்கு செம்மையான ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. நம்ம நார்மலா செய்யறதை விடவே ரொம்ப டேஸ்டா இருக்கும். குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்ப நம்ம மீன்ல மசாலா பேஸ்ட்டை பரட்டி வச்சுக்கலாம். இப்ப நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை மீன்ல சேர்த்துட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், சும்மா லைட்டாக பைண்டிங்காக தான். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணாமல் கூட செய்யலாம். அதிகமாக சேர்த்துட்டீங்கன்னா டேஸ்ட் இருக்காது. நான் ஒரு அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. நம்ம மீனோட நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். இது அப்படியே ஒரு பத்துல இருந்து இருபது நிமிஷம் ரெஸ்ட் இருக்கட்டும். உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் ஹவர் வச்சுட்டு கூட மீனை வறுத்தெடுக்கலாம். இப்ப நான் ஒரு இருபது நிமிஷம் போல அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேன். நான் வெளியே தாங்க வச்சிருந்தேன். நல்லா மீன்ல மசாலா எல்லாம் ஊறி இருக்கு. மீனை இப்ப நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். தவால ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம மீனை வந்து சேர்த்துக்கலாம். தவா கொள்ற அளவுக்கு மீன் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு மூணு துண்டு மீன் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. மேலே கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. அடியில நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். உடனே திருப்பி விட்டீங்கன்னா மீன் ஒட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும், பிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். மீடியம் ஃப்ளேம்லயே வெந்துட்டு இருக்கு. நம்ம மீனை மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். அடிக்கடி திருப்பி திருப்பி வேக வைக்க வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டு விட்டு நீங்க திருப்பி விட்டீங்கன்னா தான் மீன் சரியா வேகும், உடையாமையும் வரும். இப்ப பாருங்க, நான் மீனை வந்து மெதுவா திருப்பி விட்டுக்கிறேன். இப்ப நான் ஒரு சைட் திருப்பி நல்லா வேக வச்சுட்டேன்.
இன்னொரு சைடும் நல்லா மீன் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மசாலாலாம் உதிராம செம்ம டேஸ்டியாக ரெடியாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ அடுத்த மீனை பொரிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்கிற கசடெல்லாம் லைட்டாக வெளியே எடுத்துருங்க, இல்லைன்னா கரிஞ்சு போன மாதிரி ஸ்மெல் அடிக்கும். இப்போ இந்த மாதிரி வெளியே எடுத்துட்டு மீனை வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிரீன் ஃபிஷ் ஃப்ரையை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம நார்மலாக மசால் பொடி போட்டு செய்யற ஃபிஷ் ஃப்ரையை விட இந்த ஃபிஷ் ஃப்ரை செம்ம டேஸ்டாக அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல இதே மெத்தட்ல ஃபிஷ் ஃப்ரையை ட்ரை பண்ணி பாருங்க.
மீனில் மசால் போட்டோம்னா உதிர்ந்து போயிடும்.
ட்ரை பண்ணி
அந்த மாதிரி மசால் உதிராம நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் கூட நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டா மீன் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். நான் இன்னைக்கு வாவல் ஃபிஷ் ஒரு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதை க்ளீன் பண்ணிட்டு நம்ம பார்க்கும்போது முக்கால் கிலோ அளவுக்கு வரும். இப்போ நம்ம க்ளீன் பண்ண ஃபிஷ் வந்து இருக்கட்டும். இப்போ மசால் ரெடி பண்ணிக்கலாம். மிக்சர் ஜார்ல ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம், அரை டீஸ்பூன் போல குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல கொத்தமல்லி விதை வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல சோம்பு சேர்த்துக்குவோம். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சிய சேர்த்துக்கிறேன். பத்து பல்லு பூண்டை சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்னதா ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சைஸ்ல இருக்கிற மாதிரி வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதோடவே கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்கறனால ஃபிஷ் ஃப்ரை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா பைண்டிங்காகவும் கிடைக்கும். இப்போ கொஞ்சமா தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ பாருங்க, நம்ம மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு கெட்டியா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சமாவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபிஷ்ல வந்து நம்ம மசாலா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மீன்லையும் நல்லா படுற மாதிரி ஃபுல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. நான் இன்னைக்கு வாவல் மீன் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க வாவல் மீனுக்கு பதிலா வேற எந்த மீன் வேணா யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இதோடவே நல்லா மசாலா எல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. பிழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம எடுத்திருக்கிற அளவுகள் நம்ம முக்கால் கிலோ மீனுக்கு எடுத்திருக்கோங்க. அந்த அளவுகள் கரெக்டா இருக்கும். நீங்க கூட்டியோ குறைச்சோ அளவுகளை சேர்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி லெமன் ஜூஸை ஃபுல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ மீனை நல்லா பரட்டிட்டேங்க. ஒரு ஒரு மணி நேரம் போல அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணிக்கலாம். எவ்வளவு நேரம் ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ நான் ஒரு மணி நேரம் போல ஃப்ரிட்ஜில் அப்படியே செட் பண்ணியிருந்தேன். நம்ம மசாலா எல்லாம் ஊறி நல்லா மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து தோசை தவால தான் இன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி பண்ணிக்க போறேங்க. அதுக்காக தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம மீனை வந்து சேர்த்துக்கலாங்க. மீன் சேர்த்துட்டு உடனே திருப்பி விடாம ஒரு மீடியம் ஃபிளேம்லயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃபிஷ் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா மெதுவா திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறனால உங்களுக்கு மசாலா உதிராம கிடைக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா திருப்பி விட்டுட்டேன்.
மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு பக்கமுமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது போலவே மீதி இருந்த மீனையும் நான் வறுத்து வச்சுட்டேன். நல்லா டேஸ்டியாக சிம்பிளாக இதே போல் நீங்களும் மசாலா அரைச்சி மீன் வறுவல் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.